நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரைச் சேர்ந்த கே சி நோனையா கோல்கே. அனைத்து தர்ம நிகழ்ச்சிகள் மற்றும் வகுப்புகளில் தொடர்ந்து கலந்து கொள்வதன் மூலம் எனக்கு எவ்வித துன்பமும் இல்லை மற்றும் கடந்த கால சம்பவங்களின் சுமை இல்லை என்பதை நான் கண்டுள்ளேன். கூடுதலாக மற்றவர்களை எடை போடுதல் இல்லை மற்றும் மற்றவர்களுடன் ஒப்பிடுதல் இல்லை. குழப்பம் மற்றும் மோதல்கள் கணிசமாக குறைந்துள்ளன. குற்ற உணர்வும் வெகுவாக குறைந்துவிட்டது. நான் எப்போதாவது மனக்காயம் அடைகின்றேன், ஆனால் அது அதிக நேரம் நீடிக்காது. காயம் பற்றிய உணர்வும் மிக விரைவாக மறைந்துவிடும். எண்ணங்கள் தோன்றுகின்றன, ஆனால் அவற்றை நான் சாட்சியாக மட்டுமே பார்ப்பதால் அவை இனி என் மீது தாக்கத்தை ஏற்படுத்தாது. எண்ணங்கள், மனம், சுயம் என்று எந்த அடையாளமும் இல்லை. நான் உலகத்தையும் யதார்த்தத்தையும் உள்ளதை உள்ளவாறே அனுபவிக்கின்றேன். அன்றைய வேலைகளை சோர்வாகவோ அல்லது களைப்பாகவோ உணராமல் நிறைவேற்ற தேவையான அனைத்து ஆற்றலும் என்னிடம் உள்ளது. தெய்வீகத்தின் இருப்பு எனக்குள்ளும் என்னை சுற்றிலும் உணரப்படுகிறது. பெரும்பாலான நேரங்களில் நான் உள் நிசப்தம், மகிழ்ச்சி மற்றும் அமைதியை அனுபவிக்கின்றேன். என் மீதும் பிறர் மீதும் அன்பு பெருகியுள்ளது. மற்ற மனிதர்கள், விலங்குகள் மற்றும் இயற்கையின் மீதும் இரக்கமும் அதிகரித்துள்ளது. இந்த அற்புதமான முக்தி நிலையை எனக்கு அருளிய ஸ்ரீ பரஞ்சோதி கல்கிக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் என்றென்றும் சரணம். அனந்த கோடி நன்றிகள் ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி.